கனடா ரொரன்ரோவில் தமிழருக்கு சொந்தமான ஸ்காப்ரோ பைபர் ஆர்ம்ஸ் மதுபான விடுதியில் நிகழ்ந்த துப்பாக்கிச் சூடு உட்பட பல வன்முறை சம்பவங்கள் குறித்து 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். டொரண்டோ பெரும்பாகம் முழுவதும் பல வன்முறை சம்பவங்கள் குறித்த குற்றச்சாட்டுகளுக்காக 10 ஆண்களை டொரண்டோ போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் 3 பேர் மதுபான விடுதி தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 15 முதல் 22 வயதுக்கு உட்பட்டவர்கள் எனவும் அனைவரும் ரொரன்ரோவை சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அதேவேளை சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு நபரை போலீசார் தொடர்ந்தும் தேடி வருகின்றனர். கைதான 10 பேருக்கு எதிராக 24 கொலை முயற்சி குற்றங்கள் உட்பட 203 குற்றச்சாட்டுகளை காவல்துறையினர் பதிவு செய்துள்ளனர். இந்த விசாரணையில் 4 துப்பாக்கிகள் மீட்கப்பட்டன. கடந்த மார்ச் மாதம் 7ஆம் தேதி நிகழ்ந்த பைபர் ஆர்ம்ஸ் மதுபான விடுதி துப்பாக்கிச்சூடு குறித்த குற்றச்சாட்டுகளில் கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து 2 துப்பாக்கிகள் மீட்கப்பட்டன. தமிழர்களுக்கு சொந்தமான பைபர் ஆர்ம்ஸ் மதுபான விடுதியில் நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டில் 3 தமிழர்கள் உட்பட 12 பேர் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது.